ஓம் சக்தி. என் அன்பின் கண்மணியே, எப்பொழுதுமே நீ நல்ல பிள்ளையாகத்தானே வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். உதவிகளை பலருக்கும் செய்ய வேண்டும் என்ற ஆசையில்தான் இருக்கின்றாய். நீ செய்யும் உதவியால் உனக்கோ ஒன்றும் கிடைக்கவில்லை. யாருக்கு உதவி செய்ய வேண்டும் என்று தெரியாமல் நீ செய்யும் உதவியால் நீயே துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். இவர்களுக்கு உதவி செய்தால் நான் நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கலாம் என்று நீ நினைத்தால் அது தவறு தங்கமே. யாருக்கு உதவி செய்தால் அது உனக்கு நல்லதோ அதை புரிந்து கொண்டு செய்தால்தான் நீ நன்றாக வாழ முடியும். தகுதி இல்லாதவர்களுக்கு உதவி செய்தால் உனக்கு கிடைப்பது என்னவென்று நீயே அறிந்து கொள்வாய். இந்த உலகத்தில் அனைவருமே நல்லவர்களாக வாழ வேண்டும் என்று நினைத்து கொண்டுதான் வாழ்கிறார்கள். ஆனால் உதவியையும் மல்லி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில்தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த உதவியை யாருக்கு செய்ய வேண்டும் என்று தெரியாமல் செய்து கொண்டுதான் பிரச்சனையில் மாட்டிக்கொள்கிறார்கள். சிலர் எதற்காக இந்த உதவியை நாம் செய்தோம் என்றும் தவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஒன்று சொல்கிறேன் கேள். ஒரு ஓநாய் இறந்து கிடந்த மான் ஒன்றை பார்த்தது. ஆகா, இதன் இறைச்சியை சாப்பிட்டால் எவ்வளவு ருசியாக இருக்கும், வயிறு முட்டை சாப்பிட வேண்டியதுதான் என்று சாப்பிட்டது. இறைச்சிக்குள் மறைந்திருந்த முள் ஓநாயின் தொண்டையில் குத்த ரத்தம் வழிந்தது. அதுக்கோ வலி அதிகமானது. அதை வெளியே எடுத்தால்தான் மேற்கொண்டு எதுவும் செய்ய முடியும் என்ற நிலையில் வழியில் செல்லும் மிருகங்கள் சிலவற்றை எல்லாம் அழைத்து, இந்த முள்ளை வெளியே எடுங்கள், நான் உங்களுக்கு என்னிடம் உள்ள விலைமதிப்புள்ளாத பொருளை தருகிறேன் என்று ஆசை வார்த்தையை சொல்லியது. கள்ள ஓநாயே, உன் புத்தி எங்களுக்கு தெரியாதா? நன்றாக அவஸ்தைப்படு என்று சொல்லிவிட்டு அவை போய்விட்டன. கடைசியாக ஒரு நாரை வந்தது. அதற்கு நீண்ட அலகு இருந்ததால் தன் வாய்க்குள் இலகுவாக நுழைந்து எலும்பை வெளியே எடுத்துவிடும் என்று கணக்கு போட்டது. நாரையின் காலில் விழுந்து, ஐயோ, இதை தயவு செய்து எடுத்துவிடு, விலை மதிப்பற்ற பரிசு தருகிறேன் என்றது. நாரையும் இரக்கப்பட்டு ஓநாயின் வாய்க்குள் கழுத்தை நுழைத்து முள்ளே வெளியே எடுத்தது. பிறகு, விலை உயர்ந்த பரிசு தருவதாக சொன்னாயே, கொடு, நான் கிளம்புகிறேன் என்றது. உன் உயிர் உனக்கு விலை உயர்ந்துதானே என்று கேட்டது ஓநாய். ஆம் என்ற நாரையிடம், நீ என் வாய்க்குள் தலையை நுழைத்த போது உன்னை கடிக்காமல் விட்டேனே, அதுவே பெரிய பரிசுதான், ஓடு என விரட்டி விட்டது.
தகுதியானவர்களுக்கு மட்டுமே உதவி செய்ய வேண்டும் என்பதுதான் சரி என்று உணர்ந்து கொண்டது நாரை. இதை எதற்காக உனக்கு நான் சொல்கிறேன் என்று இப்பொழுது உனக்கு புரியும் என்று நினைக்கிறேன். எப்பொழுதுமே தகுதி உள்ளவர்களுக்கு நீ உதவி செய்தால் மட்டும்தான் அந்த உதவியால் உனக்கு எப்பொழுதும் கஷ்டம் வராது. புரிந்து கொண்டு மற்றவர்களுக்கு உதவியை செய். நீ செய்யும் உதவியால் உனக்கு துன்பம் வருவது என்றால் அந்த உதவியை செய்யாமல் நீ எப்பொழுதுமே விலகி இருப்பதுதான் நல்லது. நல்லதை செய்ய வேண்டும் என்று நீங்கள் தானே அம்மா சொன்னீர்கள், அதனால்தான் நான் மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் என்று என்னிடம் கேட்பாய். சரிதான், நல்லதை செய் என்று நான் தான் உனக்கு சொன்னேன். ஆனால் அதை யாருக்கு செய்ய வேண்டுமோ, அந்த தகுதி யாருக்கு தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு செய்ய வேண்டும். அப்படி செய்தால் மட்டும்தான் நீ செய்யும் உதவியால் உனக்கு நல்லதும் கிடைக்கும், உனக்கு துன்பம் வராமல் நீ சந்தோஷமாகவும் வாழ்வாய்.